இந்த ஆட்சியில உள்துறைங்கிறது எங்க இருக்குன்னே தெரியல. போலீஸ் வந்து அராஜகம் கட்டவுக்கு விட்டுப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே கண்ட்ரோல் யாரும் இல்லை. யாருக்கும் எடப்பாடி அவர்களை சொல்றாங்களே, அவர் பீரியட்ல எடப்பாடி அவர்கள் தான் வச்சிருந்தார் உள்துறையை. நீங்க நேரா அவர்கிட்ட போனீங்கன்னா, ஐயா அப்படி தப்பு நடக்குதுன்னு கேட்டா அடுத்த பத்து நிமிஷம் உங்களுக்கு பலன் வந்துடும். இப்போ யார்கிட்ட போவீங்க? சிஎம்கிட்ட போறதா, உதயநிதி ஸ்டாலின்கிட்ட போறதா, இல்லை அவங்க மருமகிட்ட போறதா, யார்கிட்ட போறதுன்னு தெரியல. ஜெயலலிதா அவர்கள் பீரியட் கேட்கவே வேண்டியதில்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷம் அந்த காவலரோட பரம்பரை தப்பு பண்ணாது. அவங்க கொடுக்குற தண்டனையை பார்த்தா அந்த காவல்துறை என்ன ஆகுன்னு தெரியாது. ஸோ எதுவுமே கண்ட்ரோலும் கிடையாது, பயமும் கிடையாது. நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கோம், எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. நாங்கள் இந்த தொழிலில் இருக்கிறோம். அப் அப்பட்டமா ஒரு தப்பு நடக்குது, திருடு நடக்குது, இம்பர்சனேஷன், ஆள் மாறாட்டம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க, கேட்டால் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் உடனே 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 வேண்டியவங்கன்னா கூப்பிட்டு வச்சு எஃப்ஐஆர் போட்டு வேற ஒருத்தனை அடிக்கிறாங்க. காவல்துறை தன் செயலை இழந்துருச்சு. இது இன்னைக்கு இனிமேலும் அதை நம்பி பிரயோஜனம் இல்லை. இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு. நான் ஒரே ரிக்வஸ்ட் என்னன்னா, பத்து மாசம் தயவுசெய்து காவல்துறை அந்த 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 காவல்துறை பில்டிங் எல்லாம் அப்படியே சேமிச்சு தயவுசெய்து கொடுத்துட்டு போயிடுங்க எங்ககிட்ட. அது வரைக்குமாவது காப்பாத்துங்க. இதுவும் போச்சு வச்சுங்களேன், அப்புறம் நாட்டில் எதுவுமே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு நடந்த அந்த கஸ்டோடியல் டெத் எல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க போலீஸோட எக்ஸஸ் கூட சொல்ல முடியாது. அந்த இந்த போக்கு என்னை எவன் கேள்வி கேட்பான்? நாங்கெல்லாம் அபவ் லா, நாங்கெல்லாம் வந்து யார் எங்களை கேள்வி கேட்பீங்கன்னு. ஏன்னா ஒரு கர்ப்பிணி பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவங்க அவங்கள அடிக்கிறாங்க, ஒரு குழந்தைய கற்பழிச்சிட்டாங்க அப்பா அம்மா போய் கேட்கறாங்க, அவங்கள அடிக்கிறாங்க. இது எங்க எனக்கு என்ன என்னங்க, தவறு நடப்பது சகஜம். எல்லா உலகத்தை எல்லா நாட்டிலையும் குற்றம் நடக்கும். குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றீங்கல்ல, இந்த முதல்வர் ரியாக்ட் பண்றாரா? ஒருத்தர் ஒரு ஒரு டிஜிபி வந்து பல்ல உடைக்கிறாரு, அவர் இப்ப நல்லா தான் இருக்காரு, எங்க இருக்காருன்னு தெரியும், நல்லா இருக்காரு. இவ்வளவு தவறு நடக்குது, அதை பத்தி கவலையே இல்லை. ஒரு அறிக்கை விட்டாரா? ஒரு என்ன பண்ணிருக்கணும் அவரு? இந்த மாதிரி இத்தனை நாள் நடந்திருக்கு, நான் எடப்பாடி பீரியட்ல சொன்னது நான் இப்ப பார்த்தேன், மனம் வருந்துகிறேன், இப்ப இப்ப புரியுது எனக்கு. எடப்பாடி அவர்களே, உங்கள் மீது தப்பு கிடையாது. நீங்க உழவு நீங்க உள்துறை வச்சிருந்தீங்க, ஆனா உங்க கண்ட்ரோல் இல்லை. என் கண்ட்ரோல் எப்படி இல்லையோ அது போல அன்னைக்கு உங்க கண்ட்ரோல் இல்லை. நான் தப்பா உங்களை பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லணும். இல்ல நான் எப்படி நடவடிக்கை எடுக்கணும் பாரு, அது மாதிரி நீ எடுத்தியா அப்படியே கேட்கணும். ஒண்ணுமே இல்லாம அப்படியே கடந்தா என்னங்க அர்த்தம்? அப்படியே விட்டுடலாமா? அப்படியே ரெண்டு மூணு நாள் பொறுத்து வேற பிரச்சனை வந்துடும். அப்புறம் இன்னொன்னு, இது நடந்துட்டு இருக்கும்போது தமிழ் ஒரு பிரச்சனை வரும், சமஸ்கிருதத்து நிதி அதிகமா தமிழுக்கு கம்மியான்னு வரும், தமிழ் என்ன சாதாரண நினைச்சியா இந்தியா தமிழா அப்படின்னு வரும். அப்புறம் கீழடி ஒண்ணு இருக்கு, கீழடி ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டீங்கன்னா இது மறந்துடும்.